செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே நேற்று இரவு சூறைக்காற்றுடன் பெய்த கனமழையால் இருபதற்கும் மேற்பட்ட மின்கம்பங்கள் சாய்ந்து பத்திற்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செந்தில்குமார் வழங்க கேட்கலாம். செந்தில், வணக்கம். சீரமைப்பு பணிகள்லாம் தொடங்கிருச்சா செந்தில்? தற்போதைய நிலவரம் என்ன? அங்க விவரங்களை பதிவு பண்ணலாம்.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த கருணாகர வளாகம் பகுதியில் நேற்று இரவு சூறைக்காற்றுடன் பெய்த கனமழையால் சாலையோரம் இருந்த மரங்கள் மற்றும் இருபதுக்கும் மேற்பட்ட மின் கம்பங்கள் சாய்ந்தது. இதனால் கருணாகர வளாகம், மொரப்பாக்கம், கூடலூர், தண்டலம், பெரும்பாக்கம் போன்ற பத்துக்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு நேற்று இரவு முதல் மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் பொதுமக்கள் கடும் அவதிக்கு உள்ளாகியுள்ளனர். தற்போது வரை மின்கம்பங்கள் சரி செய்வதற்கு மின்சாரத்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காததால் இன்று வாரத்தின் முதல் நாளில் வேலைக்கு செல்பவர்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். அது மட்டும் இல்லாமல் மின்சாரம் இல்லாத காரணத்தால் அந்த கிராம பகுதியில் குடிதண்ணீர் வழங்கப்படவில்லை எனவும் குற்றம்
அது வந்து வைத்தி, ஒரு பிளாட் வாங்கணுமா இல்லை ஒரு ஃப்ளாட் வாங்கணுமான்னு ஒரே கன்ஃபியூஷன்.
ஒரு ரியல் எஸ்டேட் எக்ஸ்பர்ட் கிட்ட பேசு.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
சாட்டியிருக்கின்றனர். மின்சாரத்துறை அதிகாரிகள் உடனடியாக மின் கம்பங்களை சரி செய்து முறையாக மின்சாரம் வழங்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி செந்தில்குமார்.